நமது நாடு எவ்வளவோ அமைதியா எத்தனையோ காலங்கள் வாழ்ந்திருந்தது. அதுல இந்த கடந்த 10 வருடங்களா பிஜேபிங்கிற ஒரு அரசாங்கம் நம்மளை எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிட்றதை தாண்டி ஐயோ இது எப்போ ஒழிவாங்கிற அளவுக்கு பேசுற அளவுக்கு புலம்புற அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்குன்னா அது என்ன காரணம்னு நமக்கு தெரியும். நம்ம இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்கள்னு எந்த வித்தியாசமும் இல்லாம அவங்க அவங்க மதத்தை பின்பற்றினாலும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க இது இப்போ இன்னைக்கு நேற்று ரம்ஜான் போய் எல்லாரும் கொண்டாடுறோம். இந்த கிறிஸ்டியன் கிறிஸ்துமஸ்னா அது நமக்கு எப்ப கேக் வருங்கிறது அது ஒரு கிண்டலா இருந்தாலும் அதுதான் உண்மை. பிரியாணி எப்போ வரும்னு கேட்கறதோ, தீபாவளிக்காக பலகாரம் மாதிக்கிறதோ, இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையா இருந்த மக்களை மதத்தால பிரிவினையை உருவாக்கி அவங்களால வந்து கொண்டு வரதுக்கு காரணங்கள் இல்லை. அப்ப இது இந்து பெரும்பான்மையா ஆக்கணும், பெரும்பான்மை மதத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. இப்ப ராமர் கோயில்ல இருந்து இந்த பண்ணது எதுக்குன்னா, இந்த எலெக்ஷன் நேரத்துல கொண்டு வந்தது காரணமே என்னன்னா, ஏன்னா முஸ்லீம்களுக்கு அவங்க பண்ண துரோகங்கள் எல்லாமே கண்டிப்பா அந்த சிறுபான்மையினர் ஆப்போசிட்டா தான் அந்த ஓட்டு போகணும்னு நமக்கு நல்லா தெரியும். அப்ப மக்கள் மதத்துல இப்ப என்ன விதைக்கணும், அது ராமர் கோயிலா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் போதுமா அப்படின்னா அது இல்ல. இப்போ எலக்டோரல் பாண்ட் நமக்கு தெரியும். ஒவ்வொரு வாட்டி நாங்க பிவிஆர்ல பாப்கார்ன் வாங்கின காசுலாம் யாருக்குடா கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கீங்க. 400 ரூபாய் ஒரு பாப்கார்ன் வாங்குவோம். ஒவ்வொரு மக்கள் கிட்டையும் நீங்க காசு வாங்கி யாருக்கு கொடுத்துருக்கீங்க, அவங்க கொடுத்துருக்கீங்க. ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா நீங்க அவங்களுக்காக ப்ரெஷர் போடுறீங்க. அந்த பிரஷரை மக்கள் என்ன பண்றாங்க, நமக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, டெய்லி டெய்லி இந்துத்துவ பெருசு modi அதை பண்றாரு இதை பண்றாரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நீ அவர் நீ போட்டிருக்க கோட்ல இருந்து நீ அடிச்சுட்ட டூர்ல இருந்து எங்க காசு, நாங்க ஒவ்வொருத்தவங்களும் வேர்வை சந்திச்சு சம்பாரிச்சு கொடுத்த காசு தான் நீ அவங்களுக்கு செலவு பண்ணிருக்க. நாங்க முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்டியன்கள் எல்லாருமே ஒன்றா இருப்போம். நீங்க குடிநீர் திட்டத்தை அறிவிக்கும் போது 2020வது வருஷம் ஆரம்பத்திலேயே 19ஆம் வருஷத்துல இருந்தே நம்ம ஆரம்பிச்சோம் அந்த போராட்டங்களை. அதுக்கு அப்புறம் கோவிட் வந்தப்ப இது நீர்த்து போன மாதிரி அது அமைதியா அரங்கிருச்சு. ஆனா இது தொடர்ச்சியா அது நடக்கும் நடக்கும்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்தா தலைவர் அதை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இப்ப நேத்து வந்து ஆதித்யநாத் சொல்லியிருக்காரு, ஒரே பெரும்பான்மை, ஒரே நாடு, ஒரே தேர்தல் கொண்டு வந்திருக்காரு. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க பிளான் பண்ணி காய் நகர்த்துறது இப்படிதான். நாளைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திட்டு மனுநீதி சட்டத்தை கொண்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, மக்கள் மயக்கத்துல இருக்க நார்த் india ல வந்து தண்ணி கொடுத்தாரு, கேஸ் கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்க. அவங்க மொத்தமா உயிரையே புடுங்க போறோம். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ஒவ்வொரு மக்களும் இந்த எண்ணங்களை மீடியால இருந்து சப்போர்ட் பண்ற மீடியாக்களுமே உணர்ந்து நீங்களும் அவனுக்கு அடிமையா தான் இருக்க முடியும். சுயமரியாதை இல்லாத ஒரு வாழ்க்கை தமிழ்நாடு அந்த சுயமரியாதையை கத்துக் கொடுத்திருக்கு. அண்ணல் அம்பேத்கர் வழியால் பெரியார் வழியில போராடுற தலைவர் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவர்களின் பின்பற்ற யாருமே சுயமரியாதை உள்ள யாருமே பிஜேபிக்கு ஓட்டளிக்க மாட்டாங்க. நம்ம சார்ந்து இருக்க நட்பர் தோழர்கள் எல்லாருக்கிட்டையுமே இது எவ்வளவு தவறு, இது எங்க கொண்டு போய் முடியும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த அரசாங்கம், ஏன் இலங்கை தமிழர்கள் எவ்வளவோ சீரழிஞ்சாங்க, அவங்கள ஏன் உள்ள வரக்கூடாது, முஸ்லீம்கள் நம்ம போயிடணுமா இந்த நாட்டை விட்டு, அது அவங்க வர்றவங்களுக்கு ஏன் இப்ப யாரும் அவங்க போயிருந்தாங்க, அவங்க ஏன் உள்ள வரக்கூடாது, இதுக்கான தீர்வுகளை கொண்டு வரணும்னா இந்த தேர்தல் மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. இது நமக்குள்ள ஒரே ஒரு ஆயுதம் ஓட்டுங்கிற ஆயுதம். அதுக்கு ஐவி பேடை வந்து கலக்க வேண்டிய விஷயம் இருக்கு, அதையும் எல்லாரும் முன்னெடுக்கணும். கண்டிப்பா போதை மருந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. போதை மருந்து ஏன் பேசலன்னு தலைவர் கேட்கலாம். நமக்கு முதல் காரணம் இப்ப சாப்பிடணுமா, நான் போய் ட்ரெஸ் போடணுமா, நான் முதல்ல நான் சாப்பிடுவேன், அப்புறம் தான் நான் ட்ரெஸ் போடுவேன்.
அப்ப எனக்கு முதல்ல இப்ப தேர்தல்ல பிஜேபி வரக்கூடாதுன்னா அதுக்கான காரணங்களை ஒவ்வொரு வீட்டுக்கிட்டையும் டீ கடையில இருந்து ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. அது மீடியாக்காரங்களுக்கும் ரொம்ப இருக்கு. அது எல்லாரும் நீங்களும் அடிமையா இருக்க போறீங்களா இல்ல மக்களுக்காக சேர்ந்து வாழ்ப்போம் மீடியாவும் யோசிங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா பிஜேபி அரசாங்கத்தை அடியோட ஒழிக்கணும். அதுக்கு எல்லாரும் பாடுபடுவோம்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி சொல்லி ஜெய் பீம்.